ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா முட்டை பணியாரம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, முட்டை, நாலு முட்டை. அதை ஒரு பாத்திரத்தில் ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு முட்டையை நாலு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை வந்து ரொம்ப ஹெல்த்தி, குழந்தைகளுக்கு வேக வச்சு கொடுக்கலாம். அவங்க ஒரு டைம் வேக வச்சே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஒரு டேஸ்ட்டுக்கு இந்த மாதிரி பணியாரம் மாதிரி செஞ்சு கொடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க கருவேப்பில், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா வெங்காயம் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ ஸ்டவ்வில் பணியாரக்கல் வச்சுக்கலாம். பணியாரக்கல் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு நம்ம ஒவ்வொரு குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற முட்டையில் கலந்துருக்கிற வெங்காயம் இதெல்லாம் ஒவ்வொரு கரண்டியாக ஒவ்வொரு குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நிறைய ஊற்றுனா பொங்கி வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. முட்டையில் புரோட்டீன் சத்து நிறைஞ்சிருக்கு. அதனால் குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தி. இப்போ எல்லா குழியிலையும் நம்ம ஊற்றியாச்சு. மூடி வச்சிடலாம். மூடி சிம்லேயே வைக்கணும். சிம்மில் வச்சாதான் வேகும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம திருப்பி விட்டுக்கலாம். குழந்தைங்க வந்து டெய்லி நம்ம வேக வச்சே கொடுத்தோம்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஒரு நாளைக்கு சேஞ்சாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களே ஒரு பணியாரம் எடுத்து அப்படியே அவங்களே கடித்து சாப்பிட்டுக்குவாங்க. நம்ம பிச்சு பிச்சு ஊட்டி விட வேண்டியதில்லை, அவங்களே எடுத்து கடித்து சாப்பிட்டுக்குவாங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா திருப்பி விட்டுருங்க. எல்லா சைடும் திருப்பி விட்டு நல்லா வேகணும்.
இப்போது வெந்துருச்சு. நம்ம இன்னொரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எண்ணெயெல்லாம் அடங்குது. இன்னொரு பிளேட்டில் மாற்றிட்டு சுவையான முட்டை பணியாரம் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.